இன்றைக்கி எங்கே திரும்பினாலும் Watermelon வந்து நம்ம கண்ணில் படுது. ரோட்டுக்கு வந்தாலே போதும், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கண்டிப்பாக Watermelon பார்க்குறோம். இப்போது இந்த Watermelon export பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு. தாராளமாக export பண்ணலாம். ஏன்னா உலகத்திலேயே அதிகமாக Watermelon வந்து கல்டிவேட் பண்ணக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. கடந்த வருஷ டேட்டா படி பார்க்க பார்த்தோம் அப்படின்னா நாம் கிட்டத்தட்ட அறுபதனாயிரத்தி ஐநூறு ஷிப்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம். நமக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல பிரேசில் வந்து முப்பத்தி எட்டாயிரம் ஷிப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கௌதமாலா இருபத்தி ரெண்டாயிரம் ஷிப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நாம் அதிகமாக ஷிப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோமே, எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலான்னு பார்த்தா அந்த நாடுகள் அப்படின்றத வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லிடலாம். குறிப்பாக மூணு நாடுகளுக்கு தான் வந்து நாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ஒன்று யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பூட்டான், மூணாவது மால்தீவ்ஸ். இந்த மூன்று நாடுகளுக்கு தான் நாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ஏன் இந்த மாதிரி வெறும் மூணு நாடோடு நம்ம சுருங்கிடுறோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு நாம் மட்டும் Watermelon export பண்ணல, நமக்கு காம்படிஷன் வந்து அதிகம். சைனா பண்ணுறாங்க, வியட்நாம் பண்ணுறாங்க, தாய்லாந்து பண்ணுறாங்க. இப்போது இந்த Watermelon வந்து சரஸ்வதி அப்படின்ற பேரில் ஒரு புது ஹைபிரிட் வெரைட்டியை வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த Watermelon வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே Watermelon வந்து நம்ம ரவுண்டாக தான் பார்த்துருப்போம், அதாவது ஓவல் ஷேப்பில். ஆனால் ஸ்கொயர் ஷேப் Watermelon வந்து அவங்க இப்போ கல்டிவேட் பண்ணி எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யூபியில் இந்த சரஸ்வதி ரகம் வந்து கிடைக்குது. இந்த சரஸ்வதி ரகம் ஹை ஹைபிரிட் அப்படின்றதுனால விவசாயிகளுக்கும் நல்ல லாபம் கிடைக்குது. ஒரு ஏக்கருக்கு எண்பதனாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபா வரைக்கும் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்குது. அதை தவிர்த்து எக்ஸ்போர்ட்லையும் வந்து இது பெரிய அளவில் நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ண முடியுது. குறிப்பாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இந்த ஸ்கொயர் ஷேப் Watermelon வந்து விரும்பி வாங்குறாங்க. இதில் நாம் ஜென்ரலாக Watermelon பார்க்கும்போது வெளியில் வந்து க்ரீனிஷாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து நல்ல ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும். ஆனால் யூபியில் இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதியில் ரெண்டு கலர் இருக்குது. வெளியில் க்ரீனிஷ் அது ஒன்று, உள்ளுக்குள்ளே ரெட்டிஷாக நாம் சாப்பிட்ற மாதிரியான சாதாரண Watermelon ஒன்று, இன்னொன்று உள்ளுக்குள்ளே எல்லோயிஷாக இருக்கக்கூடிய Watermelon ஒன்று. இந்த எல்லோயிஷ் Watermelon பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விலை அதிகமாக விற்பனையாகுது. ஸோ இந்த Watermelon export வந்து இந்த சீசன் முடிகிற வரைக்கும் மேலே மேலாட சொன்ன அந்த மூன்று நாடுகளுக்கும் நாம் தாராளமாக ஏற்றுமதி பண்ணலாம். ஏன்னா டேட்டாவை பார்க்கும்போது உலகத்திலேயே அதிக ஷிப்மெண்ட் வந்து இந்தியா தான் பண்ணியிருக்குது. மூன்று நாடுமே நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், நாம் தாராளமாக ஏற்றுமதி பண்ணலாம். மால்தீவ்ஸோட நமக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் பிஸ்னஸை பொறுத்தவரையில் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பிஸ்னஸில் எதிரொலிக்காது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வீடியோ போட்டிருக்கேன், என்னென்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு டிஜிஎஃப்டி அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அது போக Watermelon நாம் தாராளமாக எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் export பண்ணலாம். உலகத்திலேயே அதிக கல்டிவேஷன் பண்ணக்கூடிய நாடு அப்படின்னா கூட உள்நாட்டில் கன்சப்ஷன் ஜாஸ்தி அப்படின்றதுனால நாம் பல நாடுகளுக்கும் பறந்து விரிந்து பல நாடுகளுக்கும் அதிகமாக ஏற்றுமதி பண்ண முடியலை. சைனா, வியட்நாம், தாய்லாந்து, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நாடுகளும் அதிகமாக பல நாடுகளுக்கு வாட்டர்மெலனை EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கான வாய்ப்பு பக்கத்து நாடுகளுக்கு இருக்குது. இதை யாரால் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கங்க. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.